என்ன பண்ணுறீங்க?
ஈக்கி இழிக்கிறேன்.
ஆ.
சரி, ஈக்கி இழிக்க தெரியுமான்னு கேட்கக்கூடாது.
உங்களுக்கு இதெல்லாம் தெரியுமா?
தெரியுமாவா?
ஆ.
எங்கள் அம்மா வீட்டில் ஒரு நாற்பது தென்னை மரம் நின்றுச்சு.
ஆ.
தென்னந்தோப்பு வச்சுருந்தாங்க.
நாற்பது.
ஆமாம்.
ஆ.
பார்த்தா அப்படியே இளநியும் தேங்காயும் தென்னை மட்டையும் ஒன்றும் கணக்கு வழக்கு இருக்காது.
ஆ. ஆ. ஆ.
எங்கள் அம்மா என்ன பண்ணா, அந்த மட்டை ஊரா அள்ளியாந்து ஆஞ்சு இந்த மாதிரி ஆஞ்சு தண்ணியை தெளித்து கட்டி வச்சுருக்கோம்.
ஆ. ஆ. ஆ.
கட்டு கட்டாக கட்டி வச்சுருக்கோம்.
ஆ.
கட்டி வச்சுக்கிட்டு உட்காந்து கிழிக்க ஆரம்பிச்சிச்சுன்னு வச்சுக்கவே, அஞ்சு விளக்கமாறு ஆறு விளக்கமாறு கிழிச்சிரும்.
ஆ. ஆ.
காலையில் உட்காந்துச்சுன்னா மத்தியானத்துக்குள்ளே கிழிச்சு முடிச்சிடும்.
ஆ.
அதுக்குள்ளேயும் அதுக்கு டீ டீ போட்டு கொடுக்கணும், பண்ணு வாங்கியாந்து கொடுக்கணும், படுத்தி எடுத்து போடும் எங்களை கொடுக்கணும், தண்ணி மொந்தாங்க, வெத்தலை பைய எடுத்தாங்க.
ஆ இருங்க ச ஆ.
இது ஈக்கி இழிக்கிறதுக்குள்ள நம்மளை போட்டு மனுஷனை வதைய வாங்கிக்கிடும்.
ஆ.
அப்புறம் மறுபடியும் இப்படியே சுற்றிக்கிட்டே கொள்ளு மாடு மாதிரி தெரியாம இங்கே வா அருவாமனை எடுத்துக்கிட்டா அப்படிங்க.
ஆ.
எங்கள் வீட்டில் ரெண்டு மூணு அருவாமனை கிடக்கும்.
ஆ.
எடுத்துன்னு வந்து கிழிச்சோம்னா, கிழிச்சு அதுக்கு நேராக உட்காந்து கிழிக்கும்போது இப்படி நறுக்கி இப்படி கிழிக்கணும்னா இப்படி நறுக்கி விடுவேன்.
ஆ. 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 <laughs> அப்புறம் திட்டுவாங்களா?
எருமை ஒரு ஈக்கி இழிக்க வழக்கம் இருக்கா?
ஆ.
போகிறவங்க வீட்டில் போய் என்னென்னு குப்பை ஓட்ட போகிற நீ, அங்கே இந்த வேலையெல்லாம் இருந்தால் எப்படி பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி திட்டம்.
ஆ. ஆ. ஆ.
நானும் இப்படி செதுக்கி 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 இப்படியே பண்ணுவேன்.
ஆ. <laughs>
இப்படியே பண்ணி இங்கே அறுத்து விட்டுருவேன். இப்படி கட்டையாக போயிடும்.
ஆ.
இப்படியெல்லாம் ஈக்கி இழிக்க கற்றுக்கிட்டு
ஆ.
என்னடா ஒன்று அவளுக்குல இட்லி இருக்காம்ல
என்னைய கல்யாணம் பண்ணிக்கிட்டு போன வீட்டில்
ஆ.
கொண்டு.
இந்த வேலையெல்லாம் கிடையாது, விவசாயமெல்லாம் கிடையாது.
ஆ. ஆ.
நான் மெட்ராஸுக்கு போயிட்டேன்.
ஆ.
எந்த வேலையும் பார்க்கறது பார்க்கறது இல்லை.
எல்லாம் இந்த இந்த விளக்கமாறு, டைல்ஸ் கூட்டுற விளக்கமாறு.
ஆமாம், எங்கள் அம்மா வீட்டில் இருக்கல விறகு வெட்டுறது, நெல்லை விற்கிறது, கிழிக்கிறது, வயலுக்கு சோறு கொண்டு வர்றது, பத்து பேருக்கு சமைக்கிறது, இந்த வேலையெல்லாம் பார்ப்பேன்.
ம். ம். நீங்களா?
என்ன என்னை பார்த்தா எப்படி தெரியுது உங்களுக்கு?
<laughs> அ நம்புற மாரி இல்லையே இதெல்லாம்.
எங்கள் ஊரில் போய் கேட்டு பாரு
ஆ.
எப்படி வேலை பார்ப்பாங்க. கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி கல்யாணம் பண்ணிட்டு மெட்ராஸ் போயிட்டேன்.
ஆ.
இப்படி பொத பொதன்னு ஆள் குண்டாயி சிம்பரன் மாதிரி இருப்பேன் அப்போ.
ஆ. சிம்ரன். ஆ.
அப்புறம் குண்டாயி எண்பத்தஞ்சு கிலோ வந்து நடக்க முடியாமல் கடந்து சுகர் வந்து ப்ரெஷர் வந்து சிக்கன் குனியா வந்து
ஆ. ஆ. <laughs> ஆ. <laughs> ஆ.
பாவம் எங்கள் வீட்டுக்கார அவ்வளோ வைத்தியம் பண்ணி என்னை காப்பாற்றி அப்படி ராணி மாதிரி வச்சுருப்பாங்க.
ஆ. ஆ.
எந்த வேலையும் பார்க்க விட மாட்டாங்க.
ஆ.
அவங்களும் சமையல் வேலை தான் பார்த்தாங்க ஒரு வீட்டில்.
ஆ.
வீட்டுக்கு வந்தாங்கன்னா விலை கழுவாத உனக்கு கை வலிக்கும் அப்படிம்பாங்க.
ம்.
மாவாட்டி தந்துடுவாங்க, தேங்காய் திருவி தந்துடுவாங்க, இப்போ வெஞ்சனம் வைக்க சமைக்கிறதுக்கு வருவாங்க.
ம். ஆ.
எனக்கு அவங்க சமைச்சா பிடிக்காது.
பாத்தியா கொழுப்ப? <laughs> ஆ.
நீங்கள் போங்க, என்ன சமைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி திட்டுவேன்.
ஆ. அவுக பொறந்ததுலேருந்து சமைச்சுக்கிட்டு இருக்கா, அவங்கள கோளாறு சொல்லுவீங்களா நீங்க?
கீரை அடைஞ்சிருக்கிறீங்க, மருந்து மாதிரி இருக்குது அப்படி மீனா.
ம். ம்.
அத்தா நான் நாற்பது வருஷமாக சமைக்கிறேன், நீ என்ன நீ சமைக்கிற பாப்பமே அப்படின்ட்டு சொல்லுவாங்க.
<laughs> அ. அ.
நான் சமைச்சேன் சாப்பிடணும். ஆமாம், நீ சமைச்சது வேறு டேஸ்ட்டாக இருக்குது, நல்லா சமைக்கிற, அதுதான் திட்டுற.
ம்.
அப்போ நீனே சமை, நான் மே வேலையெல்லாம் நான் பார்க்குறேன் அப்படின்னு அப்படி விளாட்டுக்கு இருப்பாங்க எங்கள் வீட்டுக்காரர்.
அ. அ. அ.
அந்த மாதிரி இப்போ இப்போ பைக்கு மட்டையை பார்த்தோன்னே எனக்கு ஆசை வந்துருச்சு.
அ.
பத்மா வீட்டில் எங்கள் பக்கத்தில் மட்டை விழுந்து கிடந்துச்சு.
அ.
சரி கிழிப்போம் அப்படின்னு எடுத்தாந்து கிழிச்சுக்கிட்டு இருக்கிறது. நீ என்னை பார்த்து ஈக்கி இடிக்க தெரியுமான்னு கேட்குற.
அ. <laughs> நல்லா தான் கிழிக்கிறீங்க.
உன்னையெல்லாம் மண்டையடியாக அடிச்சாந்தான்.
ஒரு விளக்கமாறு கிழிச்சிட்டீங்க போல இருக்கே.
இல்லை என்ன இது போதுமா?
எத்தன மட்டை கிழிச்சா ஒரு விளக்கமாறு வரும்?
மூணு மட்டை கிழிச்சா ஒரு விளக்குமாறு வரும் பெருசாக.
ஆ.
முத அப்படி தான் வச்சு கூட்டுவான். இப்போ கையை கடுக்குதுன்னு ரெண்டு மட்டை தான் கிழிக்கிறாங்க.
ம். ஆ.
அதுலேயும் சோம்பேறி ஆகிட்டா பாருங்க.
ஆ.
ரெண்டு மட்டை கிழிச்சு ஒரு விளக்குமாறு வச்சுக்கிட்டு.
ஆ, இது நாற்பது ரூபா அந்த விளக்கமாறு.
ஆ அப்போ எனக்கு இது கிழிக்கிறதுக்கு ஒரு இரநூறுவா கொடுத்துரு.
ம்.
நான் மட்டை போய் இழுத்தாந்து
<laughs> நான் நான் இதுக்கு காசு குடுத்து நாற்பது ரூபாய்க்கு விளக்கமாறே வாங்கிருவேனே.
இவ்வளோ சுத்தமாக கிடைக்காது, இவ்வளோ சுத்தமாக இருக்காது.
<laughs> ஏ ஒரு விளக்கமாருக்கு இரநூறுவா கேட்குறீங்க. இது அநியாயமா இல்லையா?
நான் மட்டை இழுத்தாந்து ராட்டி கிழிக்கிறேன்.
ஆ. <laughs>
இவ்வளோ சுத்தமாகவா இருக்குது கடையில் வாங்குறது?
ஆ.
பாதி மட்டை ஓலை இதில் இருக்கும்.
ம்.
ஆமாம்,
நல்லா கொள்ளையடிக்கிறீங்க.
கொள்ளையடிக்கலை.
ம்.
நியாயத்துக்கு எப்போதுமே மரியாதை கிடையாது.
ம்.
பொய் சொல்லணும், ஏமாற்றணும், தூக்கி கொடுப்பீங்க.
ம். ம். ம்.
உழைக்கிறவங்களுக்கு ஒன்றும் கொடுக்க மாட்டீங்க.
ம். குடுக்க மாட்டீங்க. ம்.
நியாயம் தர்மம் பார்த்து நடந்துக்குங்க.
சரி.
ஆமாம்,
ஒரு விளக்கமாறு கிழிங்க ஐநூறுரூவாயா வாங்கிக்கோங்க.
ஐநூறுலாம் வேணாம், எனக்கு ஒரு போட்டு காசு எனக்கு வேண்டாம்.
<laughs> சரி, சரி.
நூற்றம்பது ரூபா கொடுத்தா போதும்.
ம்.
ஆமாம், நூற்றம்பது ரூபாய்க்கு மூணு விளக்கமாறு வாங்கணும்.
ஐம்பது ரூபா குறைச்சிக்கிட்டீங்களாக்கும். ஆமா. ம்.
மூணு விளக்குமாறு வாங்கி ஒன்று ஒரு விளக்குமாறாத்தான் கிழிச்சு எடுக்க முடியும்.
ம்.
ஆமாம்,
அ சின்ன பிள்ளையில பழகுனால அதெல்லாம் தெரியுது. இல்லைன்னா என்ன பண்றது? இப்போ உள்ள பிள்ளைகளுக்கு இதெல்லாம் தெரியுதா?
கற்றுக் கொடுக்கணும்,
காச குடுத்து நின்னுக்கிட்டே கூட்டுற மாரி விளக்கமாறு வாங்கி நின்னுக்கிட்டே கூட்டுறாளுக குனியாம.
நின்றுக்கிட்டே போக வேண்டியதே.
ம். அப்புறம் அது தொப்பை பெருசாத்தே ஆகும்.
ஆமாம்
குனிஞ்சு கூட்டுனா தானே தொப்பை விழுகாது. உங்க அம்மா சொல்லிக் குடுத்தனால இதெல்லாம் தெரியுது உங்களுக்கு.
ஆமாம், எங்கள் அம்மா இது கிழிச்சு எங்கள் வீட்டில் எப்போதுமே இருபது முப்பது விளக்குமாறு பழனியில் கட்டி வச்சுருக்கோம்.
ம். ம்.
மாடெல்லாம் பத்து மாட்டுக்கு இருக்கும்.
ம்.
கட்டுத்தரையெல்லாம் கூட்டணும், வாச கூட்டணும்.
ம். ம். அதனால வீட்லயே கிழிக்கிச்சு வச்சுக்குவீங்க.
அதனால் ஆமாம், ஒரு மாதத்துல ஒரு விளக்கு மாற்றை இவ்வளோ நட்டு ஆக்கிடுவோம். கூட்டி கூட்டி கட்டை விளக்கு மரம் ஆக்கி போடுவோம்.
ஆ.
அங்கிட்டு கிடக்கும், கட்டை கட்டையாக கிடக்கும்.
ஆ. ம்.
நெல்லை வைக்கையில் விளக்க மரத்தை எரிக்கப்படாது அப்படிம்பாங்க.
ம். ம்.
நான் எங்கள் அம்மா நெல் தட்டி நெல் தள்ளி விட சொல்லுமா, இந்த விளக்கு மரம் பூரா தூக்கி உள்ளே ஓட்டுருங்க.
ம். <laughs> ஆமா.
நெல் தட்டிக்கல வந்து திட்டும்.
ஆ வெல மட்டைய எரிக்கலாமா? விளக்கமாறு எரிக்கலாமா?
ஆ வந்து திட்டும், கட்டை விளக்கு மரம் எரிக்கப்படாதுங்கிற போட்டு அள்ளி போட்டு வச்சுருக்குறீங்க, மட்டையெல்லாம் எரிக்கிறீங்க அப்படிங்க.
என்ன கத? ஆ. ம். ம்.
கேள்வியாக கேட்டீங்கன்னா செத்தேன் அப்படிங்க.
ம். <laughs>
விளக்க மாட்டத்துக்கு ரெண்டு போடும்,
இந்த விளக்கமாறு கிழிச்சு விளக்கமாறுலயே அடி வாங்கணும்.
நொறுக்கி போடும். மண்டையெல்லாம் விளக்க மாத்த முத்தி சுற்றி இருக்கும்.
<laughs> சூப்பரா இருக்குமே அந்த வீடியோ. ச்சே! அப்பலாம் வீடியோ இல்லாம போச்சே.
அடிப்பேன்.
அத்துட்டு வளர்க்கும் எங்கள் அம்மா, நல்லா வளர்க்கணும், நல்லா சொல்லி கொடுக்கணும்.
ம். ம்.
கெட்டு போச்சு பாவம்.
ஆனா எந்த வேலை பார்த்தாலும் சுத்தமா பார்ப்பாக.
எங்கள் அம்மா மாதிரியெல்லாம் வேலை பார்க்க முடியுமா?
ம்.
சமைச்சிச்சுன்னா அப்படி சமைக்கும், வேலை வயக்காட்டு வேலையெல்லாம் அப்படி பார்க்கும். அந்த பக்குவம் தான் எனக்கு கொஞ்சம் கொஞ்சம் வந்திருக்கு.
ம். ஆ.
நானே பெருமையாக சொல்லிக்கப்படாது.
சித்திரமும் கைப்பழக்கம், செந்தமிழும் நாப்பழக்கம்.
ஆ ஆமாம் ஆமாம். எனக்கும் சுத்தமாக பார்த்தா தான் பிடிக்கும்.
ம்.
காலில் அழுக்கு இருக்கக்கூடாது. எங்கள் ஆளை பாருங்க, அழுக்கு இருக்காங்க.
ம். இல்ல. அழுக்குலாம் இல்ல.
காலில் எல்லாம் அழுக்கு வச்சுக்க மாட்டேன், கையில் நகம் வச்சுக்க மாட்டேன், க்ளீனாக இருப்பேன் நான்.
ம். ம்.
அது மாதிரி எல்லாரும் இருக்கணும்னு நினைப்பேன்.
ம். அதனால இப்ப என்ன தெரியுது? அம்மா ஒழுங்கா இருந்தாத்தே புள்ளைக ஒழுங்கா இருக்குங்க.
ஆ என் பெரிய மகன் என் பெரிய மகன் என்னைய மாதிரியே சுத்தம் சுத்தம் அவ்வளோ சுத்தம்.
ம். எல்லாரும் கேட்டுக்கங்க மக்களே. ஆ. ம்.
என் மகனும் அப்படி.
ம். ஆ.
சின்ன மகன் கொஞ்சம் பாண்ட பையன், அவனையும் திருத்தி கொண்டாந்து இப்போ எங்களோட சுத்தமாக வந்துட்டேன்.
ஆ. ஆ. ஆ.
மூணு பிள்ளையெல்லாம் அப்படி பிள்ளை.
என்ன ஒரு விளக்குமாறு கிழிச்சிட்டீங்களா?
கிழிச்சிட்டேன் பத்மா.
சரி வாங்க சாப்பிட போவோம்.
என்ன சாப்பாடு?
இட்லி, சாம்பார், தேங்காய் சட்னி.
ஆ இவர் சூப்பரா
ஆ, ஒரு விளக்குமாறு சூப்பராக கிழிச்சிட்டீங்க.
ரெண்டு மட்டையில் ஒரு விளக்குமாறு வந்துருச்சு.
ஆ.
இது போதும். நான் ஜரது கடைக்கு கிழிச்சிட்டு வரேன்.
ஆ.
இட்லி வேண்டாம், தோசை ஊற்றி வெங்காயத்தை பொடுசாக சின்ன வெங்காயம் போட்டு, ஒரு கேரட் துருவி போட்டு, இட்லி பொடியை கொஞ்சம் போட்டு, அப்படியே பொத்துனாப்புல திருவி போட்டு, கொஞ்சம் நெய் ஊற்றி ரெண்டே ரெண்டு சுட்டு வை.
ஆ. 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 ஆ.
இந்தா வந்துட்டு சாப்பிட வரேன்.
உள் சைட் நாலு கரண்டி, வெளி சைடு நாலு கரண்டியா?
அவ்வளோ வேண்டாம் கொலஸ்ட்ராலு. ரெண்டு கரண்டி நெய் போதும்.
வடிவேல் சொன்ன மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கீங்களே என்ன?
அது தின்னு பார்த்தா எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா? அந்த மாதிரி சுட்டு வை பார்ப்போம்.
ஆ.
நான் மெத்த மகளே போய் சுட்டு வை இந்த மாதிரி.
சரி ஓகே. ம் சரி வாங்க.
ம்.